ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. மகா மாரியம்மன் செய்த அருளாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் நாம் இந்த மாரியம்மன் பற்றிய உரையை முடிக்க இருக்கின்றோம். இன்று அல்லல் தீர்த்த அன்னை பற்றி திரு ராமச்சந்திரன் என்பவர் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை அவரே சொல்வது போல இன்றைய உரையை பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் எங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் சிலவற்றுக்கு தீர்வு காண்பதற்காக ஸ்ரீ பகவதி சித்தரிடம் சென்று எங்கள் கஷ்டங்களை சொன்னோம். உங்கள் குலதெய்வத்தை சரியாக ஆராதிக்காததால் தான் இந்த கஷ்டங்கள் என்று அவர் சொல்ல எங்களுக்கு ஒரே குழப்பம். ஏனென்றால் எங்களுடைய குலதெய்வமான திருப்பதி ஏழுமலையானிடம் அடிக்கடி சென்று தரிசனம் செய்து வருகின்றோமே, எதனால் இவ்வாறு சொல்கின்றார் இவர், விளங்கவில்லையே, அதை அவரிடமே கேட்போம் என்று முடிவு செய்து அவரிடம் அதை கேட்க, அதற்கு அவர், உங்கள் குலதெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி இல்லை, உங்கள் பெற்றோர் கூறியிருந்ததால் அதை குலதெய்வமாக நினைத்துக் கொண்டு விட்டீர்கள். உண்மையில் உங்கள் குலதெய்வம் உங்கள் முன்னோர்கள் வசித்து வந்த நடுக்காவேரி கிராமத்தில் இருக்கின்றது. ஸ்ரீ பிரசன்ன முத்துமாரியம்மன் என்ற பெயருடன் சிறு குடிசையில் அரச மரத்தடியில் கோவில் கொண்டிருக்கின்றாள் அவள். என்னுடைய மனக்கண் முன் அவளை நான் பார்க்கின்றேன். மேற்கூரை மிக பழமையாகி விட்டதில் விட்டதால் அதில் ஓட்டை வேறு விழுந்திருக்கின்றது. தேவியின் அருகில் எந்த ஒரு பரிவார தேவதைகளும் இல்லாமல் தனியாக வீற்றிருக்கின்றாள். அவளை சென்று வணங்கி வந்தால் உங்கள் குழப்பங்கள் தீரும். குறிப்பாக ஆடி மற்றும் தை மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமைகளில் அவளுக்கு பூஜை செய்து வர அவள் எல்லா நலன்களும் உங்களுக்கு அருள் அருள் புரிவாள் என்று கூறினார். ஆனால் எங்களுக்கு ஆச்சரியம், அதே சமயம் ஒரு சந்தேகம், இவர் எப்படி அந்த அந்த அம்மன் தான் எங்கள் குலதெய்வம் என்று சொல்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ள அவரையே கேட்டோம். அவர் சொன்னார், ஒரு சமயம் உங்கள் முன்னோர்களில் ஒருவர் ஆற்றின் அடுத்த கரையில் நடக்கும் திருவிழாவை காண தன்னுடன் பத்து குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பரிசலில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென ஏற்பட்ட வெள்ளத்தால் பரிசல் மூழ்க எல்லா குழந்தைகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்கள். அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எப்படி பத்து குழந்தைகளையும் காப்பாற்றப் போகின்றோம் என்று திகைப்படைந்து போய்விட்டார். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அல்லவா? கரங்கூப்பி, அம்மா தாயே, எல்லையம்மா, முத்துமாரியம்மா, எங்களை இந்த வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி காப்பாற்றி கரை சேர்த்து விடு, எங்கள் உயிரை காப்பாற்றும் உன்னையே குலதெய்வமாக போற்றி வழிபடுவோம் என்று கண்ணீர் சிந்தி கதறினார்.
பெரியவரின் துயர்துடைக்க ஓடி வந்தாள் முத்துமாரி. எவ்வாறு வந்தாள்? வேப்ப மர வடிவில் வந்தாள். ஆற்றில் மிதந்து உயிருடன் போராடி கொண்டிருந்த அவர்களுக்கு அருகில் வேருடன் நிறைய கிளைகளுடன் கூடிய ஒரு வேப்ப மரம் மிதந்து வந்தது. அனைவரும் அதன் கிளைகளில் ஒவ்வொன்றை பிடித்து கொண்டு கரையேறினார்கள். கண்களில் கண்ணீருடன் முத்துமாரி அம்மனுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிக்க ஓடிச் சென்றார் அந்த பெரியவர். அப்போது அவர் அவர் கண்ட காட்சி என்ன? ஸ்ரீ மாரியம்மனின் சிரசில் ஒரு பாம்பும் வேப்ப மரமும் மாறி மாறி காட்சியளித்தது. புரிந்து கொண்டார் பெரியவர். அன்னை முத்துமாரிதான் தனக்கு குடைபிடிக்கும் நாகத்தை வேம்பாக மாற்றி தங்கள் உயிர்காக்க அனுப்பியிருக்கின்றாள் என்று. அது முதல் முத்துமாரியம்மனே உங்கள் குலதெய்வமாக இருந்து வருகின்றார். அந்த அம்மன் எல்லையில், கிராமத்து எல்லையில் இருக்கின்றார். அவருக்கு பின்புறம் சிறிது தொலைவில் ஒரு சிவன் கோவில் இருக்கின்றது. முன்புறம் குதிரை வீரன் சிலை இருக்கின்றது. நீங்களே அங்கு சென்று அடையாளம் கண்டுகொள்ளுங்கள் என்று நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வை தன்னுடைய மனக்கண்ணில் கண்டு அதை உரைத்தார் சித்தர். இதுபோன்ற நிகழ்வை கடந்த ஒரு நாட்களுக்கு முன்னால் கூட நாம் பார்த்தோம். அதாவது குலதெய்வத்தை கண்டுகொள்வதை வேறொரு வேறொரு சித்தர் அந்த பக்தர்களுக்கு சொன்னது. சரி, இந்த நிகழ்வுக்குள் வருவோம். அந்த இக்கட்டான சமயத்தில் வேப்பமரமாக வந்து எங்களை காப்பாற்றாமல் இருந்திருந்தால் அந்த ஆற்றில் அகால மரணமடைந்து இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்திருப்போமோ, யார் கண்டார்கள்? இந்த நினைவு எங்களை மீண்டும் இந்த உலக வாழ்வுக்கு திருப்பியது என்று ராமச்சந்திரன் சொன்னார். மீண்டும் தொடர்கின்றார் அவருடைய உரையை. உடனே நாங்கள் புறப்பட்டு நடுக்காவேரிக்கு சென்று அம்மன் எங்கிருக்கின்றாள் என்று தேடினோம். பலரிடம் விசாரித்து பலனில்லை. பின்னர் ஒரு பெரியவர் கூற, அவர் கூறிய இடத்தில் ஒரு ஆலமரத்தின் அடியில் சிறு கூரையுடன் கூடிய கொட்டகையில், அதாவது அந்த கொட்டகையும் சிதலமடைந்த நிலையில் உள்ளே ஒரு அம்பாள் சிற்பத்தை பார்த்தோம். வருமானமில்லாத கோவில் அல்லவா? அருகில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சித்தர் கூறிய அடையாளங்கள் சரியாக இருந்ததால் அவள்தான் எங்கள் குலதெய்வம் என்பதை அறிந்து கொண்டோம். அன்று வெள்ளிக்கிழமை, அதனால் அம்மனுக்கு சிறப்பான அபிஷேகங்களை செய்து முடித்தோம். முடித்த தருணத்தில் அக்கிராமத்தில் குறி சொல்லும் ஐயனார் திடீரென்று உள்ளே வந்து அம்மனை வணங்கி பின் நண்பரை பார்த்து ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்? நாளைய உரையில் இதற்கான தீர்வை என்ன சொன்னார் என்பதையும் பார்த்துவிட்டு இந்த அதிசய நிகழ்வோடு மாரியம்மன் பற்றிய உரையை நாம் முடிக்க இருக்கின்றோம். இன்று விருந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி.